கேரளா, ராமேஸ்வரம், தொண்டி.
ஒத்தக்கல்ல மீன் விற்கும் கடை வரட்டி இங்கிட்டு இந்த மீன் கடை வரட்டியும் அங்கே யாரும் வாங்க வராமல் இருக்கட்டி இப்படியே கடைக்கு வந்துட்டோம் நாங்கள். ஞாயிற்றுக்கிழமைன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வெட்டுவோம். மற்ற
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, Madurai யில் இருக்க ஒரு லேட் நைட் மீன் மார்க்கெட், மாட்டுத்தாவணி கிட்ட இருக்கிற ஒரு மீன் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம இந்த வீடியோவில் இந்த மீன் மார்க்கெட் பற்றி பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து Madurai யில் லேட் நைட்டில் ஒரு நைட்டு ஒரு பதினொரு மணி பத்து மணிக்கு மேலே ராமேஸ்வரம் அந்த மாதிரி கடல் ஏரியால இருந்து நிறைய இடத்துல இருந்து இந்த மாதிரி மீன் வந்து இங்கே Madurai யில் வந்து இறக்குறாங்க. நிறைய வகையான மீன், நண்டு, இறாலு, அந்த மாதிரி நிறைய மீன் வகையெல்லாம் இறக்குறாங்க. அந்த மாதிரி நிறைய கம்பெனி மீன் கடைகளும் இங்கே வந்து தான் மீன் வந்து நிறையா வாங்குறாங்க. ஆஹ் இது மட்டும் இல்லை, பிஎஸ்ஏ அந்த மாதிரி கம்பெனிக்காரவங்களும் இங்கே தான் இருந்து வாங்குறாங்க. இது இது மட்டும் இல்லை, காலையில் வந்து விற்கிறவங்க, மீன் விற்கிறவங்கெல்லாம் இங்கேருந்து ஓலா பட்ஜெட்டாக வாங்கிட்டு வந்துட்டு காலையில் போய் விற்பாங்க. இங்கே இருக்கிறவங்க பாதி பேருக்கு மேலே இங்கேயும் வேலை செஞ்சுட்டு காலையிலயும் போய் நம்ம சண்டே சண்டே நம்ம வந்து நான்வெஜ் வாங்குறதுக்காண்டி இங்கெல்லாம் போய் வேலை செய்கிறாங்க. அதனால் full day twenty four hours இவங்க ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் இவங்க லைஃப் மணி இன்கம் ஏர்ன் பண்ணுறதுக்கு.
சரிக்கா, ஒன்றும் பக்கலாம் தம்பி. அக்கா வணக்கம்னாக்கா, நூற்றி எண்பது ரூபா கடைச்சாதிக்கிறாங்க இதுவா?
சொல்லுமா
இல்லை தம்பி, அஞ்சு தலைமுறை வியாபாரம் பார்க்குறோம்டா தம்பி.
ஆ
இன்னைக்கு நேற்று கிடையாது. Nelpattai market, Karimadai market, Mattuthavani bus stand, அஞ்சு தலைமுறை பார்க்குறோம்.
ஆ நடுவில்.
இதை வாங்க. ஆ நடுவில் இருக்கிறேன்.
முன்னூத்தம்பது ரெண்டு வேணும்.
ரெண்டு இறங்க.
இருந்துல இங்க மீன் வருதுக்கா?
கேரளா இருந்து வருது.
கேரளா, ராமேஸ்வரம், தொண்டி.
ஆ ஆ சொல்லு.
அங்கிட்டு போ, அங்கிட்டு போப்பா.
கேரளா, ராமேஸ்வரம், தொண்டி எல்லா ஊர்லேயும் வருதுங்க.
ஆ ஆ எத்தனை மணிலேருந்து இங்க கூட்டம் வரும்?
கடல் இருக்க ஊர்ல இருந்து தான் வருது. ஒரு பத்து மணிக்கு ஆரம்பிச்சிருங்க.
ஆ ஆ. விலைலாம் எப்படி, கம்மியா இல்லாட்டி அதிகமா? காலையில கம்
வறுத்து விற்றுனா கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு.
ஆ
இது வறுத்துலாட்டி ரேட் அதிகம் தானே.
ஆ ஆ
தடை செய்யப்படுவாங்களே, கடை போடுவாங்களே, அப்போல்லாம் ரேட் அதிகமாயிருது.
ம்.
அப்புறம்லாம் கம்மி தானே.
ஒன்று ஒன்று தராரு எனக்கு.
எங்க இருந்தெல்லாம் மீன் வரும்னு?
ஆந்திரா, கர்நாடகா,
ஆ.
Tamil Nadu டில் கூட.
இந்த மீன்ல எங்க இருந்து வருதுன்னு கேட்க போது வந்து ராமேஸ்வரம் சொன்னாங்க, கர்நாடகா சொன்னாங்க, ஆந்திர பிரதேஷ் சொன்னாங்க. அங்க இருந்து வேற வேற ஸ்டேட்ல இருந்துலாம் இந்த மீன்லாம் வருது.
சதை இல்லாம எதுவும் இல்லைலக்கா.
இல்லை, நல்லா இருக்கு. ரொம்ப இதாக இருந்துச்சுன்னா நாங்களே கீழே ஓட்டுருவேன். நல்லா இல்லாட்டியும் சொல்லிடுவேன், அக்கா அது நல்லா இல்லக்கா.
நீங்கன்னு இல்லை, எல்லாருமே அப்படி சொல்லிடுறாங்க.
ஒரு
எப்படிக்கா இந்த வேலைக்கு வந்தீங்க?
சொல்லுமா, ஒத்த கடை வச்சுருந்தேன்.
ஒத்தக்கல்ல மீன் கடை வச்சிருந்தோம்பா.
ஆ.
அங்கே ஒத்தக்கல்ல மீன் வைக்க கடை வரட்டி இங்கிட்டு இந்த மீன் கடை வரட்டியும் அங்கே யாரும் வாங்க வராமல் இருக்கட்டி இப்படியே கடைக்கு வந்துட்டேன் நாங்கள்.
ம்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பளம்?
ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பளம் அந்த மாதிரி?
நம்ம வேலை பார்க்குற பொறுத்து இருக்குப்பா.
ஆ.
ஞாயிற்றுக்கிழமைண்டா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வெட்டுவான்.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கா?
ஆ, மற்ற நாள்
ஆ.
ஞாயிற்றுக்கிழமைனா?
ஞாயிற்றுக்கிழமைண்டா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வெட்டுவான். மற்ற நாள்ண்டா முந்நூறுரூவா நானூறுரூவா இவ்வளோ வெட்டுவான்.
ம். எவ்வளோ நேரம்க்கா முழிச்சிருப்பீங்க இந்த மாதிரி சனிக்கிழமை அந்த மாதிரிலாம்?
சனிக்கிழமை ஒரு ரெண்டு மணி வரைக்கும் முடிச்சிருப்பேன்ப்பா.
ஆ. மற்ற நாள்லாம் எப்பயும் போல?
ரெண்டு மணி வரைக்கும். நாலு மணிக்கு வருவான். நாளைக்கு மணி நாலு மணிக்கு வந்துட்டு ஒம்பது மணிக்கு வீட்டுக்கு போயிடுவான்.
ம்.
கோழிப்பட நாலு மணிக்கு வருவான்.
ஆ.
கோழிப்பட நாலு மணிக்கு வந்துட்டு ஒம்பது மணிக்கு போயிடுவான்.
சொல்லுமா, இன்னைக்கு அவ்வளோவா மீன் இருக்காது.
காலைல ஒம்பது மணிக்கு போயிடுவான். அன்னைக்கு வந்து வியாபாரம் இருக்காது, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால போயிடுவோம். ஞாயிற்றுக்கிழமை தான் கொஞ்சம் கூட்டம் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை எட்டு மணிக்கெல்லாம் வந்துடுவான். வீட்டை விட்டு எட்டு எட்டு மணிக்கெல்லாம் வந்து கிளம்பி வந்துடுவோம். புதன்கிழமை கூட்டம் இருக்கும்.
ஆ.
புதன்கிழமை கூட்டம் இருக்கும், சனிக்கிழமை கூட்டம் இருக்கும். எல்லா கிராமத்துல எல்லா பேருமே வருவாங்க.
வேற வேற ஊர்ல.
சிவகாசி.
இங்கே என்ன நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் மீன்.
ஆ.
அப்பப்போ கொண்டாந்து புதன்கிழமை புதன்கிழமை வரும் வண்டி. புதன்கிழமை நைட்டு வரும். இது செவ்வாய்க்கிழமை நைட்டு வரும் புதன்கிழமை வியாபாரத்துக்கு.
இது சனிக்கிழமை வரும், ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை இது வெள்ளிக்கிழமை வரும், சனிக்கிழமை நான் வியாபாரத்துக்கு, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வியாபாரத்துக்கு வரும்.
ம். ம்.
மீன் ஃப்ரெஷ்ஷாக வரும். அதனால கொஞ்சம் கம்மியாக விலையும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். வியாபாரி வியாபாரியோடு நமக்கு கொஞ்சம் பத்து ரூபா குறைச்சி போடுவாங்க.
ஆமா.
கார்த்திகை மார்கழி அப்போ வந்து கூட்டம் இருக்காது.
ஆ.
மொத்தம் ரேட்டு அதிகமாக இருக்குன்னு சொல்லுமா.
ஆ.
இந்த வட்டம் தானே அப்படி ரேட்டு கூட. இப்போனா இந்த மாதம்தான் அப்படி ரேட்டு கூட, இல்லாட்டி கம்மியாக தான் விற்கும் மீனெல்லாம். இப்போ வந்து வரத்து இல்லை. விலை மீன்லாம் போன மாதம் ரெண்டு மா போன மாதம்லாம் ரெண்டாயிரத்தி இது ஆயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் வித்துச்சு நெய் மீன் ஒரு கிலோ.
ம். ம். ம்.
ஊளி வந்து முந்நூற்றம்பது முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா வித்துச்சு. ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை சாப்பிடுவோம். போய் சாப்பிட்டு படுத்துருவோம்.
சாப்பிட்டு படுத்துறீங்க.
சாப்பிட்டு பாப்பா சமைச்சு வச்சிரும்.
சாப்பாடு காலைல சாப்பாடு அதை சாப்பிட்டு படுத்துறீங்க. அடுத்து எப்ப சாப்பிடுவீங்க?
ஆ அப்புறம் ஆறு மணி பத்து ஆறு மணி ஏழு மணிக்கு எந்திரிப்போம். அப்புறம் எந்திரிச்சு எந்திரிச்சு சமைப்போம்.
தூங்குனா அது எந்திரிக்க முடியாது.
சமைச்சு சாப்பிட பத்து மணி ஆயிடும். நாங்கள் மீனெல்லாம் வாங்கி போக மாட்டோம்.
மீன் சாப்பிட ஒப்பாது.
ஆ.
ஒப்பாததுனால வாங்கி போக மாட்டோம்.
வெட்டிட்டு இருக்குல்ல ஒப்பாதுல சிக்கானதுலாம் வாங்கி
அதனால சிக்கன் வாங்கிட்டு போயிடுவோம் கோயில்.
ஸ்கூலுக்குலாம் நீங்க போறீங்களா? இப்ப பதினொன்னாவதா?
வாரம் பதினொன்றாவது படிக்கிறேன். ஆ சனிக்கிழமை நைட், சனிக்கிழமை பசங்க கிளாஸ் வச்சுருவாங்க, நைட்டு மட்டும் வருவேன்.
ஆ
அப்படியே காலைல வெட்டிட்டு போயிடுவேன்.
ஆ காலையில வெட்டிட்டு அப்படியே போயிருவீங்களா?
ஆ திங்கக்கிழமை.
ந- இப்படிலாம் ராத்திரிலாம் வெட்டிட்டு காலையில எப்பயும் போல எந்திரிச்சிருவீங்களா எப்படி?
ஆ காலையில ஒரு நைட்டு ஒரு ரெண்டு மணி அப்புறம் தூங்குவான்.
ஆ ஆ
கொல்லிப்பா அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சிட்டு அப்புறம் மறுபடியும் மீன் வெட்டிட்டு ஒரு பத்து மணி அப்புறம் கடலாம் எடுத்து வச்சிருவாங்க. அப்படியே வீட்டுக்கு போயிடுவான்.
ஆ
ஆ.
இது இப்ப எங்கனே போகுது? Madurai மார்க்கெட்டா?
அதான்டா ரெண்டு பாஸ் பாப்பு வச்சிருக்கோம்டா. ஆண்டி சீக்கிரம் வாங்கி வெட்டு பாயங்கடா.
நாட்டு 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 ஏத்த
ஆண்டியா
தள்ளு இல்ல தள்ளு இல்ல காலை தள்ளி விடு.
இங்க இருந்து தான் இங்கே மாட்டுத்தாவணியில் இருக்க Fish மார்க்கெட்ல இருந்து தான் இங்கே நெல்பட்டை, Madurai யில் இருக்க மிச்சம் இருக்க சின்ன சின்ன மார்க்கெட்டுக்கெலாம் போகுது இந்த மீன்லாம். இப்போ வந்து நான் இங்கே வந்த டைம் வந்து ஒரு நைன் ஓ கிளாக் போல் இருக்கிறதுனால இங்கே வந்து கூட்டம் அவ்வளோ இல்லை. அதுவும் நாளைக்கு வந்து சண்டே தான், அதனால வந்து ஒரு பத்து மணி போல தான் இங்கே ஃபுல்லாக அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும்.
அந்த ஊழி நானூறுரூவா, இந்த ஊழி முந்நூறுரூவா.